2026 தேர்தலில் அண்ணாமலை போட்டியிட போறதே கிடையாது, தமிழக எலெக்ஷன் எனக்கு முக்கியமே இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரியும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நிறைய விஷயங்களை பேசுன மாதிரியும் ரொம்பவே ஊடகங்கள்ல அதிகமா பார்க்க முடியுது. சோ இவருடைய ஆதரவாளர்களுடைய மனநிலை இப்போதைக்கு எப்படி இருக்கு அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடியார் வந்திருந்தாரு, அவர் வந்தாரு, உள்ள கால் வச்சாரு, மாநில தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்தான ஒரு பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டாரு. இப்போ வந்து மீடியா முன்னாடி பேசுறதுக்கு கூட தயக்கத்தோடவே கொஞ்சம் கொஞ்சம் அவர் இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சோ நயினாரும் அவரும் இருக்கிறாரு அப்படிங்கும் போது அவர் மாநில தலைவர் அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு கரெக்டான ஒரு ஈடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அண்ணாமலை அவரை விட்டு கொடுத்து ஆனா நீங்க பேசுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தலைவருக்கான ஒரு மரியாதையை அவர் கொடுக்குறாரு. அது அவருடைய குணமா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு தொண்டனா ஒரு அவருடைய ஆதரவாளர்களா இருக்கும்போது அவருக்கான ஒரு பதவி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோன்றது உண்டு. சோ மாநில பதவி ஏதோ ஒண்ணு கொடுக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். சோ இது வந்து அவர் தலைவரா இருப்பாரு, நீடிக்கப்படும் அப்படின்னு நினைச்சோம். பட் அது இல்ல, நயினார் அவர்கள் உள்ள வந்துட்டாரு. சரி ஓகே, தேசிய பதவியாவது கொடுப்பாங்களா, தேசிய பொதுச் செயலாளர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு டே டு டே நம்ம நினைச்சிட்டு இருந்தாலும் இப்ப அதுலயுமே ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு, அதுலயுமே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் அங்க நிலவப்படுது. சோ நயினார் அவர்கள் அண்ணாமலை கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி போய்கிட்டே இருந்தார் அப்படின்னா நம்மளுடைய பவர் கொஞ்சம் கம்மி ஆயிடும். அது இல்லாம எடப்பாடியார் வந்து ஷியாரா அண்ணாமலை அவர்கள் இருக்கவே கூடாது, அவருக்கான ஒரு முக்கிய பொறுப்பு எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கறத திட்டவட்டமா சொன்னதாகவும் கூறப்பட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி பல ட்விஸ்டின் அடிப்படையில 2026 தேர்தல் எந்த அளவு முக்கியம் அண்ணாமலைக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, ஷியோரா அவர் வந்து ஏதாவது ஒரு தொகுதிகள்ல நின்னு போட்டியிட்டா மட்டும்தான் பேக் ஃபயர் ஆகாம பாஜகவுக்கு அதிமுகவுக்கும் என்ன தேவையோ, என்ன ஓட் கவுண்ட்ஸ் தேவையோ அது அண்ணாமலை நின்னா மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்களாம். சோ தமிழக அரசியல்ல போட்டியிடுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது ஷார்ட்டா தமிழக அரசியல்ல மட்டும்தான் அவர் போட்டியிடுவாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். Because last election டைம்லலாம் எனக்கு வந்து டெல்லி தலைமையெல்லாம் முக்கியம் கிடையாது, டெல்லியில வந்து நான் இருக்கணும், ஒரு பெரிய பதவி வரணும் அப்படின்லாம் நான் ஆசைப்படல, தமிழக அரசியல் மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கோயம்புத்தூர்ல நில்லுங்க, நீங்க போட்டியிடுங்கன்னு தலைமை சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் நின்னாரு, போட்டியிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில இந்த வாட்டியும் கம்பல் பண்ணி அவர் எங்கேயாவது ஒரு தொகுதிகளை நிக்க வைக்க தான் போறாங்க. அதுக்குள்ள யாரும் பெரிய அளவுல டிஸ்ட்ராக்ட் ஆக வேண்டாம். ஸோ இதே ஒரு விஷயம் வந்து வானதி ஸ்ரீனிவாசன் கிட்ட ஒரு செய்தியாளர் வந்து என்ன பண்றாரு, கேள்வி கேட்கிறாரு. மேடம், இந்த மாதிரி வந்து எடப்பாடியார் அவர்கள் உள்ள வராரு, வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவருக்கு பதவியே நீக்கம் பண்ணப்பட்டுச்சுன்னு சொல்றாங்களே, உண்மையா அப்படிங்கும் போது அவங்க ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தேசிய பட்டியல் கூட வந்துட்டு யார் யார் இருக்க போறாங்க வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி மாநில பட்டியலுமே நாங்க வந்துட்டு வெளியிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவருக்கான பதவி என்ன அப்படிங்கிறது சீக்கிரமா தெரியுன்ற மாதிரி ஒரு ட்விஸ்டையும் வானதி வச்சிருக்காங்க. பட் ஹோப்ஃபுல்லி வெயிட் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்னு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவருக்கு எந்த மாதிரியான பதவிகளோ இல்லை எந்த மாதிரி அவர் ரோல் நம்ம தமிழகத்துல ப்ளே பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. மிஸ் பண்ணாம மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for watching this video. Bye.